டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும், செப்டம்பர் மாதத்தில் ஒரு கோடை காலம் என்ற தலைப்பு குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக செப்டம்பர் பதினொன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் ஆறு சென்டிமீட்டர் மழையும், நீலகிரி மாவட்டம் தேவாலாவில் நான்கு சென்டிமீட்டர் மழையும், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறையில் மூன்று சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. அதே போல அதிகபட்ச பகல் வெப்பநிலையாக மதுரை விமான நிலைய நிலையத்தில் முப்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், குறைந்தபட்ச இரவு வெப்பநிலையாக ஈரோட்டில் பத்தொன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் நிலவிருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் மத்திய பிரதேசம் மற்றும் அதனை ஒட்டிய உத்தரப்பிரதேசத்தில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து அதே பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நீடித்து வருகிறது. இது மெதுவாக வடக்கு வடமேற்கு திசையில் உத்தரப்பிரதேசம் நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல தென்சீன கடலில் நிலவிய அந்த சூப்பர் புயல் யான் என்ற சூப்பர் புயல் தற்போது காற்று சுழற்சியாக வலுவிழந்து வடகிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மியான்மர் பகுதியில் நீடித்து வருகிறது. இச்சுழற்சி அடுத்த இரண்டு தினங்கள்ல வங்கதேச கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. கடல் சார்ந்த அலைவுகள் மேற்கு பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் வலுவிழந்த நிலையில காணப்படுகிறது. வறண்ட காற்றின் ஊடுருவல் தென்னிந்தியா முழுவதுமே காணப்பட்டு வருகிறது. இது போன்ற ஒரு சாதகமற்ற வானிலை அமைப்பு மற்றும் வளிமண்டல அமைப்புல தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள்ல எவ்வாறு வானிலை அமையும் என்பது குறித்து பார்ப்போம். தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டு வாரங்களுக்கு பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட அதிகரித்து காணப்படும். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். வளிமண்டலத்தில் நிலவக்கூடிய வறண்ட காற்றின் ஊடுருவல் மற்றும் தொடர்ந்து நிலவக்கூடிய வெப்பநிலையின் காரணமாக, அதே போல தொய்வின் தொய்வடைந்து காணப்படும் தென்மேற்கு பருவமழையின் காரணமாக பகல் நேரத்துல உணரக்கூடிய வெப்பநிலை அப்படிங்கிறது இயல்பை விட மிக அதிகமாக இருக்கும். முப்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை நிலவக்கூடிய இடத்துல முப்பத்தாறு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு உணரும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும். இது போன்ற சூழல் அடுத்த இரண்டு வாரங்களுக்கு நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல தற்போது நில நிலவும் வறண்ட வானிலை மற்றும் வறண்ட காற்றின் அதி வறண்ட காற்று அதிகரித்து காணப்படுவதன் காரணமாக இந்த வெப்பநிலை அப்படிங்கிறது கோடை காலம் போன்ற ஒரு சூழலை அடுத்த இரண்டு வாரங்களுக்கு தமிழகத்தில் ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுது. செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை தமிழகத்தில் பரவலான வெப்பச்சலன மழைக்கு வாய்ப்பில்லை. பகல் நேரத்துல வெயிலும் வெப்பமான சூழலும் நிலவும், வறண்ட வானிலையும் நிலவும். மாலை இரவு நேரங்கள்ல கடலோர மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மிதமானது முதல் சற்றே கனமழை எதிர்பார்க்கலாம். இது ஓரிரு இடங்கள்ல தான் பதிவாகும். இந்த மழைப்பொழிவு எந்த விதத்திலும் ஆஹ் நிலவக்கூடிய வெப்பத்தை தணிக்கும் அளவிற்கோ அல்லது பயிர்களுக்கு உயிர் கொடுக்கும் அளவிற்கோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு ஒரு சாதகமான மழையாக மழைப்பொழிவாக அமையாது.
அதே போல சம்பா விதைப்பு பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் விதைப்பு பணிகளை தொடரலாம். விதைத்தவர்கள் மழைக்காக காத்திருக்காமல் தண்ணீர் வைக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆஹ் அதே போல வறண்ட வானிலையுடன் பகல் வெப்பம் அதிகரித்து காணப்படும் என்பதன் காரணமா தமிழகம் முழுவதும் தமிழகத்தின் அனைத்து மாவட்ட விவசாயிகளும் அனைத்து விதமான பயிர்களும், அதாவது நெல், எள், உளுந்து, கடலை, சோளம், பருத்தி, முந்திரி, தென்னை, வாழை என அனைத்து விதமான பயிர்களுக்கும் தேவையான நீரை பாய்ச்சும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போல ஆஹ் உரமிடுதல், பூச்சி கட்டுப்பாடு போன்ற பணிகளை அடுத்த இரண்டு வாரங்களுக்கு ஒத்தி வைப்பது நல்லது. ஏன்னா அதிக வெப்பம் நிலவும் காரணமாக தண்ணீர் இருந்தால் மட்டுமே பூச்சி கட்டுப்பாடு, உரமிடுதல் போன்ற பணிகளை மேற்கொள்வது நல்லது. மழைக்காக காத்திருக்காமல் விதைத்தவர்கள் தண்ணீர் வைப்பதே சிறந்தது. தென்மேற்கு பருவமழையும் வெப்பச்சலன மழையும் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். அதுவரை இந்த வறண்ட வானிலையே தொடரும். தொடர்ந்து அறிக்கைகள் பார்க்கவும். வடகிழக்கு பருவமழை குறித்தான முழுமையான அறிக்கை கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு விரிவான அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. பார்க்காதவர்கள் அதை பார்த்து தெரிந்து கொள்ளவும். நன்றி.